கும்பிடுறேங்க, கும்பிடுறங்க ஐயா.
என்னையா
ஆட்டத்தை ஆரம்பிக்கலாங்களா?
நீ கேட்ட உடனே ஆரம்பின்னு சொல்றதுக்கு நான் என்ன நீ வச்ச வேலைக்காரனா? பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். நான் சொல்லும் போது ஆரம்பி. ஏன்டா இங்க நின்னுகிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க நான் சொல்லும் போது ஆட்டத்தை ஆரம்பிக்கலான்னு.
ஏய், என்னடா சொல்லி வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்தீங்க?
நீங்க வந்தோடனே ஆரம்பிச்சிடலாம்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன இங்க நின்னுகிட்டு புடுங்குறியா?
மந்தகாசமுடன் ஆ ஆ மந்தகாசமுடன் சொந்த நேசமுடன் வந்து சேர்ந்த ரதி யாரடி? அந்த லோகம் தண்ணி விந்த யானையடி கொண்ட தேதிபதி கோரடி, கொண்ட தேதிபதி கோரடி.
ஆசை நாயே ஆசை நாயகனே அன்பு காதலனே, ஆடும் பூவிழி மங்கை நான், அந்த ஊர்வசிக்கு தங்கை நான், அந்த பேடை என்றே நடை போட்டு அள்ளி வீசுவேன் ஆயிரம் பாட்டு.
சபாஷ்.
தனிச தனி சரிச தனி சகரிக சரி நிசத மபத பதனி தனி சரி கம தம ப மபத சரி ரி க ம ப பத தனி ச ச ச.
டேய் நாக்கு துருத்தி,
என்னண்ணே
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
டேய் இங்க வாடா, முன்னாடி வாடா. இது நல்லா இருக்குதா? டேய் இது நல்லா இருக்குதாடா? இத போய் நல்லா இருக்குன்னு சொல்றியே, இத பின்னால இருக்கவங்க கேட்டா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னடா நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தரை கூட சேர்த்துக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க? பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிரு. உட்காரா, நல்லா இருக்குதாமா.
வணக்கம் ஐயா, வணக்கம். வணக்கம். ரங்கமணி தங்கமணி ஐயாவுக்கு எங்களோட வணக்கம் ஐயா, வணக்கம்.
மாலை இப்ப போட்டே நானுங்க.
நல்லது பண்ண யாரு அது நீங்க தானுங்க.
நாங்க நம்பின பண்ண யாரு அது வேற யாருங்க.
கட்டளையிட்டா பாடுறோம், மூட்டை கட்டிட சொன்னா ஓடுறோம். கட்டளையிட்டா பாடுறோம், மூட்டை கட்டிட சொன்னா ஓடுறோம். அறிஞ்சிடாம தெரிஞ்சிடாம ஐயா, அறிஞ்சிடாம தெரிஞ்சிடாம செய்யற குத்தத்தை பொறுக்க வேணும். வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
டேய் புளியங்கொட்டை
ரங்கமணி தங்கமணி எங்களோட வணக்கம் ஐயா, வணக்கம்.
நல்லா இருக்குது. ஏய் சொல்றா.
நல்லா இல்ல என்ன?
டேய் எந்திரா. இது நல்லா இல்ல? நல்லா இல்லையாடா? ஏண்டா என்ன பத்தி நம்ம ஊரை பத்தி சொல்றாங்க, இத போய் நல்லா இல்லைன்னு சொல்றியே, இத என் பின்னால இருக்கவங்க கேட்டா என்ன பத்தி என்னடா நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தனை கூட சேர்த்து ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க. பரதேசி நல்லா இல்லையாமா? டேய் எங்கடா போற? வாடா, எந்திரி, எந்திரா. ஏன்டா இங்க இருந்து அந்த பக்கம் போன?
இங்க உட்கார்ந்தா மறைக்குதுங்க, அதனால.
ஆ மறைக்குதா? உனக்கு முன்னாடிதான் ஆளே இல்லையே, எப்படிடா மறைக்கும்? நல்லா இருக்குது.
என்னங்க?
ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டேன். என்னடா? டேய் ஏன்டா அழுகுற? ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்ல இல்லன்னு சொல்லு. ஏன்டா அழுகுற? கிண்டலா? பரதேசி, அழுக நிறுத்துறா. டேய் நிறுத்துறா. டேய் நிறுத்துறாங்கிற. டேய் ஏன்டா ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க?
நீங்க தான் நிறுத்தி சொன்னீங்க.
நானா? பின்ன இப்படி ஆடுனா எவன்டா விடிய விடிய உட்காந்து பாப்பான்? டேய் அத பாரு, இங்க வாடா. நாய் வேஷம் போட கூட லாய்க்கு இல்ல, உனக்கு எவன்டா ராஜா வேஷம் போட்டது?
இதோ இந்த ஆள் தான்.
நீங்க தானே?
ஆமாங்க.
இந்தாமா ஒன்னதாமா. அட இறங்கி வாமா.
முதல்ல பொம்பளைங்கன்னா லட்சணமா இருக்கணும், நெளிவு சுழிவு ஆட தெரியணும். ஆமா, உன் பேர் என்ன? உன் புருஷன் மாதிரியா கேட்டேன், உன் பேர் தானே கேட்டேன், சொல்லு. ஏய், வர சொல்லு.
கந்தசாமிங்க.
என்னது?
கந்தசாமிங்க.
அண்டா, உனக்குத்தான் ஒழுங்கா ஆட தெரியலையே, அப்புறம் எதுக்குடா உனக்கெல்லாம் பொம்பளை வேஷம்?
ஜமீன்தார் ஐயா, பொட்டிக்காரன் பொட்டியை தூக்கிட்டு போறான்.
நான் போகலைங்க, பொறாமையில சொல்றேன், இங்கதான் இருக்கேன்.
ஏய் நாமா, நீ தான் பாட்டு பாடுறவனா?
ஆமாங்க ஆமா.
எங்க அந்த பாட்டெல்லாம் பாடு. ஏய் நிறுத்துடா, ஏன்டா அப்படி கத்துற?
நாலு கிட்டுல பாடினா சத்தம் இப்படித்தாங்க வரும்.
என்னது நாலு கட்டையில பாடுனியா? மீதி கட்டையெல்லாம் புடுங்கிறது கடை வச்சிருக்க பரதேசி.
ஏய், இந்த பக்கம் வெட்டுறா. ஆ, இந்த பக்கம் போதுண்டா. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு கதை மாதிரி ஆக்கிடாத. இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா.
ஆ டே நாக்கு துருத்தி, யார்ரா அவன்?
அண்ணே குப்புசாமி அண்ணே.
டேய் வரேன்டா.
சரி வாங்கண்ணே.
டேய் டேய் திரும்பு. ஆ ஏண்டா பரதேசி, என்னை விட பெரிய மீச வச்சுக்கிட்டு நீ இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கவனா? உட்கார்ற. டேய் குளியா, கத்தி எடுத்துக்கிட்டோம். டேய் உட்கார்றா. டேய் ஒரு பக்கத்து மீச எடுறா.
ஐயா
டேய் ஏதோ பேசுற மிதிச்சு இப்படி மிதிச்சு. டேய் நீ என்னடா நிக்கிற? நீ எடுக்கிறியா நான் எடுக்கட்டுமா?
நீங்க வேண்டாங்க, இவனே எடுக்கட்டும்.
ஆ எடு. ஏய் நீ இப்படியே இருபத்தோரு சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும். வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், உன்னை வெட்டியே கொன்னு போடு. போடா. ஏய் துண்டை கீழே போடுறா, அப்படியே போ. போ போடா.
அம்மணி அம்மணி, அம்மா இருக்காங்களா?
ஏனுங்க அம்மா இவங்க மேவர தோட்டத்துக்கு போயிருக்காங்க, செத்த நேரத்துல வந்துருவாங்க. சின்ன மாட்டுக்கொட்டாயில் இருக்குது, வேணா போய் பாருங்க.
வாடா அப்புன்னு சின்ன தம்பிய பாத்துட்டு போலாம்.
ஐயோ அம்மா, அந்த ஆளை பார்க்க நான் வரல.
ஏண்டா உனக்கு அறிவு என்ன கெட்டா போச்சு? அவங்க பணம் இருக்கிறவங்கடா, நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனோம்.
எனக்கு வேலை கிடைக்கலன்னு பரவாயில்ல, நான் வரல.
டே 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 கும்பிடுறம்மா.
என்ன விஷயம்
ஆனைமலை எஸ்டேட்ல இருந்து அந்த இது வந்திருக்குதுங்க. அதான் ஐயோ வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது, சொல்லேண்டா.
இன்டர்வியூங்க.
அப்படின்னு என்ன?
இன்டர்வியூங்கிறது வேலைக்கு ஆள் எடுக்கிறதுங்க. நம்ம ஜமீன் மாதிரி இருக்குங்க, பெரிய எஸ்டேட்டுங்க. எல்லாத்தையும் ஒரே ஆள் கவனிக்க முடியாதுங்கிறதுக்காக அஞ்சாறு படிச்சவங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறவங்க. படிச்சவங்க வேலைக்கு இருந்தா எல்லாத்துக்கும் சௌரியம் தானுங்களே.
அண்ணே அண்ணே, அம்மா உன் கணக்கும் பேசிக்கிட்டாங்க. படிச்சவங்கள பண்ணையில வேலை சேர்த்துக்க போறாங்களாம்.
படிச்சவங்களா? எதுக்குடா?
அண்ணே,
அவனுங்க வந்து புதுசா என்னத்தடா புடுங்க போறானுங்க?
நீங்க எங்க கூட சேர்ந்து சுத்தமா மழுங்கி மடையன் ஆயிட்டீங்களாமா. உங்களுக்கு அறிவே பத்தாதாமா. படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களாமா அப்படின்னு அம்மாவும் கணக்கனும் பேசிக்கிட்டாங்க.
ஏண்டா எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன?
நீங்க சொன்னா சரியா இருக்கும்ண்ணே. நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க எல்லாம் கூட்டி வந்துடுறேண்ணே.
டேய் நில்றா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களாடா? நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க. இந்தா டவுன்ல போய் பிடிச்சிட்டு வா. படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க? படிச்சவங்கள வெற்றுவானா இந்த ரங்கமணி?